மாலை வணக்கம்.
ம்.
என் பார்வையில் பெரியார், அதாவது ஒரு குழ ஒரு குழந்தையின் பார்வையில் பெரியார், ஒரு பெரி பெரியார் செல்வ சீமானாய் ஈரோட்டில் பிறந்து பிறந்து வெண்டாடி மார்பில் உள்ள கோலுண்டிய காலம் வரை அப்படி என்ன செய்து விட்டார் அந்த கிழவர்?
ம். ம்.
என்ன செய்து விட்டார் அந்த கிழவர்? நீரோ பிறப்பால் நீ தாழ்ந்தவன், என்னை தொடாதே என்றார்களாமே. என் நண்பனின் தோளிலே கை போட்டு கொண்டே கேள்விப்படுகிறேன் இதை. அடுப்பூதும் பெண்ணே, உனக்கு எதுக்கு படிப்பு என்றார்களாமே. கூறுகிறாள் என் டாக்டர் அத்தை. கூறுகிறாள் என் டாக்டர் அத்தை. வெள்ளை சேலை உடுத்தி உறங்கிய பெண்ணுக்கெல்லாம் அதன் பிறகும் ஒரு வாழ்க்கை இருக்கு என்றாராமே நம் பெரியார். நம் பெரியார் பக்தி என்பது தனி சொத்து, ஒழுக்கம் என்பது பொது சொத்து என்றாராமே நம் பெரியார். இத்தனை சீர்திருத்தங்களையும் செய்யறது அவ்வளோ அவ்வளவு எளிதா? அவ்வளவு எளிதா?
மூட
மூட நம்பிக்கைகளையும் ஜாதியையும் இந்த சமுதாயத்திலேருந்து நீக்க எவ் எவ்வளோ போராட்டங்களையும் எவ்வளோ அவமானங்களையும் சந்திச்சிருப்பார் சந்திச்சிருப்பார். பெண் விடுதலைக்காக போராடி சொம் சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கி சாமிய கடவுளை மற என்றவர் வை வைக்கம் வரை சென்று வைக்கம் வரை சென்று கோவிலுக்குள் வழங்க அனைவரையும் வழங்க விட்டாராமே.
மரியாதை, சுயமரியாதை. ஆ.
ஏன் என்று யோசித்தேன். சிறிது புரிந்தது. என் பார்வையில் பெரியார் சாமி கும்பிட்ற என்பதற்கு எதிரானவர் இல்லை, கும்பிட்ற சாமி என்பதற்கு எதிரானவர். நன்றி, வணக்கம்.